கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
வானத்தில் ஏறி சந்திர மண்டல வாசலை தொடலாமா?
வெற்றிட வானில் எப்படி பறக்கிறது ராக்கெட்? ராக்கெட் பறக்கும்போது அதன் கீழே இருந்து தீயும் புகையும் பளீர் என வெடித்து வெளியே வருவதை நாம் அனைவரும் பார்த்திருக்க கூடும். ஆனால் இந்த ராக்கெட் பூமியில் மட்டும் அல்லாமல் காற்றே இல்லாத வெறுமை வாய்ந்த விண்வெளியிலும் எவ்வாறு பயணிக்கின்றது? அங்கு காற்றே இல்லை என்றால் அது எப்படி உந்தி தள்ளப்படுகின்றது? இது பலருக்கும் தோன்றும் சந்தேகம். இதற்கு பதில் நியூட்டனின் மூன்றாவது விதி, அதாவது ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர் செயல் உண்டு என்பதே. இதை கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம். ஒரு ராக்கெட் பறப்பதற்காக அதன் தர்ஸ்டர்ஸ் எனப்படும் துளையில் இருந்து மிகுந்த வேகத்தில் எரிபொருள் வெளியே தள்ளப்படுகின்றது. இந்த துளை வழியாக எரிபொருள் வெளியே செல்லும் வேகம் அதனை எதிர் திசையில் தள்ளும் விசையை உருவாக்குகின்றது. இதனால் தான் ராக்கெட் மேல் நோக்கி நகர்கின்றது. விண்வெளியில் காற்றே இல்லை என்றால் ராக்கெட் எப்படி தள்ளப்பட முடிகின்றது என்ற கேள்வி தவறான புரிதலுக்கு அடிப்படையாக இருக்கின்றது. ஏனென்றால் காற்றுடன் தள்ளப்படும் அல்லது அதற்கு எதிர்சக்தி தேவை என நினைப்பதுதான் அடிப்படையான தவறாக இங்கே உள்ளது. ராக்கெட்டின் இயக்கம் முழுவதும் அதன் உள்ளே உள்ள எரிபொருளின் வெடிப்பும் அதனால் உருவாகும் எதிர் விசையுமே காரணம். நாம் ஒரு பட்டாசை வெடிக்கச் செய்யும் போது அது இடதுபுறமாக பாய்வதற்கு காரணம் வலப்புறம் திடீரென வெடித்து வெளியேறுகிறது என்பது போல, ராக்கெட் உள்ளே இருந்து எரிந்து வெளியேறும் வாயுவின் காரணமாக எதிர் திசையில் தள்ளப்படுகின்றது. இது நியூட்டனின் மூன்றாவது விதியை நேரடியாக நிரூபிக்கின்றது. Action reaction. அதே போல வெறுமை விண்வெளியில் மோதும் காற்று, அழுத்தம், இரைச்சல் எதுவும் இல்லை என்றாலும் ராக்கெட் தனக்குள் எரிபொருள் வைத்து அதை எரித்து வெளியே தள்ளுவதால் அது முன்னோக்கி நகர்கின்றது. இதுதான் ஸ்பேஸ் ப்ரொபல்சன் என்பதன் அடிப்படை. நிறைவாக இந்த கணிப்புகளை எல்லாம் வைத்துத்தான் இன்று மனிதன் சந்திரனையும் செவ்வாயையும் நோக்கி பயணம் செய்கின்றான். விண்வெளியில் காற்று இல்லையே, அங்கே ராக்கெட் பறக்குமா என்ற கேள்வி இப்போது முழுமையாக விளங்கியிருக்கும் என நம்புகின்றேன். அறிவியல் இப்படித்தான் பெரும் வியப்புக்கள் மிகச்சிறிய விதிகளில் அதற்கான பதில்களுடன் குடிகொண்டிருக்கின்றன. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.